இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் தொடக்க நூல் 28ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் இயேசு கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாயிருக்கின்றீர்களா? அல்லது மனம் சோர்வாயிருக்கின்றதா? ஏதேனும் ஒரு விஷயம் உங்கள் முன் அச்சத்தை கொண்டு வருகின்றதா? இயேசு இருக்கும்போது நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள்? அவரோடு உங்கள் உறவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பலப்படுத்துங்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நடத்துவேன் என்று வாக்களித்த இயேசு அமைதியாய் இருப்பது போல் இருக்கின்றதே, எந்த முன்னேற்றமும் இல்லையே, வருடங்கள் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கின்றதே, இனிமேல் இது அவ்வளவுதானா? இது நாள் வரை போட்ட முயற்சிகள், உடல் உழைப்பு, பணம் எல்லாம் வேஸ்ட் தானா, விரயம்தானா என்று கலங்காதீர்கள். உங்களிடம்தான் இயேசு கிறிஸ்து இன்று பேசுகின்றார். கேளுங்கள், புத்துணர்ச்சி வரும், நிச்சயம் நம்பிக்கை பிறக்கும், வழி பிறக்கும். நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். பல நாட்களாக, ஏன் வருடங்களாக மருந்து, மாத்திரை, ஹாஸ்பிட்டல் என்றுதான் என் வாழ்க்கை சென்று கொண்டு இருக்கின்றது. உன்னை நலமாக்குவேன், நீ பூரண குணமடைவாய் என்று வாக்கு கொடுத்தார். ஆனால் உடல் நிலையில் எந்த மாற்றமும் இல்லையே என்று சிந்திக்கிறீர்களா? அவர் வாக்கு கொடுத்தால் அது கொடுத்ததுதான், அது நிச்சயம் நிறைவேறும். அதுவரை உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களோடே இருப்பார். நீங்கள் போகிற இடமெல்லாம் உங்களை காத்துக் கொள்வார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே உம்மீதே நினைவாய் இருக்கின்றார் நம் இயேசு.
நம்மை விட்டுவிட்டு போக மாட்டார். நம்மை விட்டு கொடுக்கவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார். ஏனெனில் நாம் அவருடைய சொந்த ஜனம், அவருடைய பிள்ளைகள். நாம் தான் சில நேரங்களில் அந்த நேரம் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக, அந்த இடத்திலிருந்து எப்படியாவது கிளம்பிவிட வேண்டும் என்பதற்காக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுப்போம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டாயம் நமக்கு சொல்லியதை நடப்புவிப்பார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களோடே எப்போதும் நீர் இருப்பதற்காய் நன்றி. சர்வ வல்ல தேவன் எங்களுக்கு வாக்களித்த கிருபைக்கு நன்றி. அந்த வாக்கு நிறைவேறும் அளவும் எங்களோடே இருப்பதற்காக, நிறைவேற்றி தருவதற்காக உம்மை துதிக்கின்றோம். நன்றிகள் பல செலுத்துகின்றோம். நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.